அன்புமிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh வெள்ளிக்கரம் பாடம் அறுநூத்தி ஐம்பத்தி ஆறை பகுதி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பதாக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா. இந்த பாடல் தொகுப்பில் குஜராத்தில் பங்குனி உத்திர காட்சிகளை உங்களுக்கு வழங்கியுள்ளேன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாக்கு அரோகரா.
அடலறி மகவு மிதி வழி ஒழுகும் மை வரும் குரம்பை உடனாளும். அலைக்கடல் உலகில் வலவரு கலகமை வர்தம உடைந்து தடுமாறி.
அலைகடலுலகில் வரும் கலகமை வதம குழைந்து தடுமாறி.
இடர்படும் அடிமை உளமுறை உடலோடெல்லை விட பிரபஞ்சமயல் தீர.
இடர்படும் அடிமை உளமுறை உடலோடு விட பிரபஞ்சமய தீர.
எனதார நிலது கடல் பெறவோ உன எல்லை குறிப்பதொன்று புகழ்வாயே.
எல்லை ஒரு புகழ்வாயே. வடவழி உலகம் அழகிய முகமும் வெள்ளையன இருந்தாலும் மரகதவழி மதமிடி எழுதி வள்ளி புனத்தில் நின்ற மயில் வீரா இடமர விகுண சசிதர நிமல வெள்ளி மலை ஜெயங்கும் குருமால மிக வித கமல வரிபுரமுழவி வெள்ளிகர சமந்த பெருமாளே. இடர்படும் அடிமை உளமுறை உடலொடில்லை விட பிரபஞ்சமய தீர என
ஆ ஆ ஆ.
மீண்டும் பகுதி இருநூத்தி ஐம்பதில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.